அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். இறைவன் துன்பத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் இன்பத்தையும் கொடுப்பாரு. இன்பம் மட்டுமே கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. அதாவது கொஞ்சம் மனக்கவலைகள் ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்குமே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் மனக்கவலை இருக்கும். அந்த மனக்கவலைகள் ஒழியிறதுக்கும் பிறவாத நிலை வேணும் எய்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவார் அவர் நாவில் நிவிற்றினால் வம்புநாண் மலர்வார் மது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கு எலாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவர் தக்க வானவரா தருவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்து ஓத வல்லார்தமை நண்ணினால் நியமந்தான் நினைவார்க்கு இனியால் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொள்வார் எனும் குணம்பல நன்மைகள் இல்லார் எனும் இயம்பிவர் ஆயினும் எல்லா தீங்கையும் நீக்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரம் அன்ன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏல்புக நாடினர் ஆயினும் உரை செய்வாராயின் ஆயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சி வாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதம் தான் முடி தேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சி வாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உண்கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரைவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுதுசெய் நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே.
இந்த பாடலை எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தாலும், இந்த பாடலை படித்தாலும் அல்லது இந்த பாடலை கேட்டாலும் நம்ம மனக்கவலைகள் நீங்கி நம்ம மனசு தெளிவு பெறும். அந்த கஷ்டம் படிப்படியாக குறைஞ்சு நம்ம மனசு நல்ல ஒரு இன்ப நிலையை அடையும். அதனால் எப்பயுமே இந்த பதிகத்தை மனதில் வைத்து, அதாவது மனக்கவலைகள் ஒளிஞ்சிரும், ஒழிக்கிற ஒரு பதிகம், பிறவா நிலை எய்துறக்கும் படிக்க வேண்டிய ஒரு பதிகம். அதனால் இந்த பாராயணத்தை பாராயணம் செய்ய வேண்டிய பதிகத்தை நிச்சயமாக எல்லாரும் பாராயணம் செய்து அவரவர்கள் இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் தீர்ந்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று எல்லாம் வல்ல சிவபிரானால் அனைவருக்கும் துன்பம் நீங்கி இன்பம் உண்டாகும் என்று கூட்டு பிரார்த்தனை, இன்பம் உண்டாகட்டும் என்று இறைவனை சிவபிரானை வேண்டிக் கொள்வோம். மேலும் இதை எவ்வளோ ஒரு சின்ன எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த பதியத்தை கேளுங்க, பாடுங்க. நிச்சயமாக கோயில்லையும் போய் படிக்கலாம். நமக்கு ஒரு நன்மையை கொடுக்கும் பதிகம். எனவே அனைவரும் இந்த பதிகத்தை படித்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.